அம்மன் சக்தியை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது அதிகமாக.
வலங்கைமான் பாடைகட்டி மகா மாரியம்மன் கோயிலை வந்து பார்க்க வந்திருக்கீங்க. இந்த ஸ்தலத்தை வந்து ஒரு பல தலைமுறைகள், அதாவது நூறு வருடங்களுக்கு மேலாக இந்த ஸ்தலத்துல வந்து பாடை கட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இறந்தவங்களை வந்து என்னென்ன செய்வாங்களோ அந்த அத்தனையும் வந்து இங்க செய்வாங்க. ஏன்னா ஒரு உயிர் போற தருணத்திலையும் அம்மா என்னை காப்பாத்திடு, என்னை உயிர் கொடுத்துடு அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டிக்கும் போது அது அப்படியே அங்க நடக்குது. அதனால பாத்தீங்கன்னா அவங்க இறந்தவங்களுக்கு என்னென்ன சடங்குகள் செய்வாங்களோ அதை அப்படியே செஞ்சு வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. நெருக்கி இந்த வருஷம் வந்து ஒரு பல லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அதே மாதிரி வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. அனைவரும் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மன் வந்து வேண்டிக்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து நோய் சரியாகும். இன்னொன்னு மருத்துவ சம்பந்தமா தன்வந்திரி பகவான் சொல்லுவாங்க. தன்வந்திரி பகவான் எப்படி நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாரோ அதே மாதிரி இந்த ஸ்தலத்துல உள்ள அம்மனும் நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. அதனால அனைவரும் வந்து அம்மன் அருளை பெறுங்க.
ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம வேண்டிக்கிட்டு இறந்து போற சூழ்நிலையில அவங்கள காப்பாத்துறது இந்த மாரியம்மனுக்கு வேண்டிப்பாங்க. அதனால பாடை கட்டி தூக்குறாங்க. அதனால பாடைகட்டி மாரியம்மன் பேர் வந்தது. இதை ஒரு அம்மா வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்கள கொண்டு வந்து இங்க சமாதியை வச்சு இந்த மாரியம்மன் உருவானது. அதனால எப்போதுமே இந்த யார் வேண்டுதலையும் நிறைவேற்றி ஒரு இறந்து போற சூழ்நிலையும் வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு பாடை கட்டி எடுத்தா ஒரு விசேஷமாக அது நிறைவேறிடும்.
அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லைனா வேண்டிக்குவாங்க பாடைக்கட்டி தூக்குறேன்னு. அது சரியாயிட்டுனா வந்து பாடைக்கட்டி தூக்குற மாதிரி விசேஷம். யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க பையன் அவங்க அவங்க அப்பா உடம்பு சரியில்லை பையன் பாக்ஸ் சட்டி எடுத்துட்டு கோயிலை மூணு ரவுண்டு வரணும். இதுதான் ஐதீகம் இந்த கோயிலுக்கு. இந்த காவடி எடுக்கிறது ஆத்தங்கரையிலேருந்து எடுத்துட்டு வருவாங்க. ஆத்தங்கரையில எடுத்து வரப்ப அங்கே அங்கே படுத்து பாடையில எடுத்தோம்னா அங்கே மூச்சு மூச்சே இருக்காது. இந்த கோயிலில் மூணு ரவுண்டு வந்த பிறகுதான் அந்த மூச்சு கரெக்டாக ஊற்ற பிறகு தான் மூச்சு வரும். கோயில் வந்த பிறகு மூச்சு வரும். அது ரொம்ப ஐதீகம் அந்த கோயில் ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் போ பேர் போட்டது இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே தான் அந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ் பட்டது.
நல்லா அந்த பாடைக்கட்டி கோயில் என்னன்னா தமிழ்நாடு உள்ள மக்கள் முக்கால் பேசி வராங்க. ஏன்னா ஒரு மாதம் திருவிழா அது. அடுத்த வாரம் கூட்டம் இருக்கும், அதுக்கு அடுத்த வாரம் கூட்டம் இருக்கும், அடுத்த வாரம் பல்லாக்கு, அதுக்கப்புறம் கடைசி ஆயிரத்தி வரும். மூணு வாரம் இது மாதிரி கூட்டம் இருக்கும்.
கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன?
சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக எந்த ஊரா இருந்தாலும் தேடி வந்து இங்க வந்து நிறைவேற்றிட்டு போவாங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போவாங்க.
உலக உலகத்துல இருந்து எல்லா மக்களும்
எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் வந்து நிறைவேற்றிட்டு போவாங்க.
பாடை கட்டி
பாடை கட்டி, அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேண்டுதல் வைப்பாங்க. ஒருத்தவங்க பால் குடம் இருப்பாங்க, ஒருத்தன் பாடை கட்டி, அதாவது ரொம்ப சி தேரா, அதாவது தீராத வியாதி இருக்கும், அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறப்ப இங்க வந்து வேண்டிட்டு போவாங்க.
அதுதான் ஃபேமஸ். பாடை கட்டி
அதுக்கு வந்து நான் பாடை கட்டி நான் வேண்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நாங்க வந்து
இறந்தவங்களுக்கு என்னென்ன சடங்கு செய்வாங்களோ அனைத்தும் இந்த காவடியில செஞ்சு இங்க உங்களை கொண்டாந்து மகமாயிட்ட வேண்டிட்டு இது பண்ணா அவங்களோட வேண்டுதல் நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கை.
அது அனைத்தும் ஒரு ஐதீகம், நம்பிக்கை அவங்களோட நம்மளால.
எத்தனை பேர் இந்த மாதிரி நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க?
எங்களுக்கு தெரிஞ்சு கணக்கு கணக்கு வழக்கே கிடையாது.
தம்பிங்க வாடா, தம்பிங்க வாடா.
இப்ப காவடி தான் எடுத்துட்டு வரான். இப்ப இவன் அழகு காவடி தான் எடுத்துட்டு வரான்.
அழகு காவடி எடுத்துட்டு வராப்ல. இப்ப நீங்க அழகு குத்தி இருக்கீங்க, என்ன நேர்ந்துட்டு வெளியே சொல்லாங்க, என்ன நேர்ந்துக்கிட்டீங்க?
என்ன
குடும்பத்துக்காக நிறைய வேண்டிக்கிட்டேன் நான்.
நல்லா பேசு, நல்லா பேசு.
அவனா பேச முடியல.
இந்த அம்மனோட சக்தி எப்படி?
அம்மன் சக்தியை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு அதிகமாக.
ஏய் வாடா.
அதான் அம்மனோட சக்தியை பத்தி நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சக்தி இருக்கு.
அது சொல்ற அளவுக்கு இல்ல, சொல்ற அளவுக்கு
சொல்ற அளவுக்கு நமக்கு எதுவும் தெரியாது, சொல்றதுக்கும் ஒண்ணும் முடியாது. அந்த அளவுக்கு அது சக்தி இருக்கறனால தான் பல ஊர்ல இருந்து வந்து நம்ம செஞ்சிருக்காங்க.
ஆக்குறவளும் அவளே, அழிக்கிறவளும் அவளே தான்.
ஏதாவது பிரச்சனைனா Padaikavadi எடுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
எல்லாம்
சரி, என்ன உலக மக்கள் எல்லாம் பாப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கெல்லாம் வே வலங்கைமான் வர சொல்கிறோம்.
எல்லாம் ஒரு நன்மை தான்.
உடம்பு
வலங்கைமான்.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும்.
முடியாம சூழ்நிலை சரியில்லாம இருந்தா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காவடி எடுப்பாங்க.
அது மாதிரி ஒருத்தவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தாராளமா வந்து இங்க வேண்டிட்டு வந்து Padaikavadi எடுக்கிறேன்னு வந்து வேண்டுனாங்கன்னா வந்து இங்க செஞ்சாங்கன்னா கரெக்டா இது வந்து நிறைவேறி கொடுக்கும்.
ஆஹ்.
எந்த வியாதியா இருந்தாலும் எந்த இதா இருந்தாலும் அந்த பாடை கட்டி வேண்டுனீங்கன்னா அந்த இது நிறுத்தி கொடுக்கும்.
இங்க நிறைய வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து குணமாயிட்டு இருக்கிறாங்க. வந்து நண்பர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அனைவரும் வாங்க. சாகும் தருவாயில உள்ள ஒவ்வொருத்தருமே வந்து இங்க வேண்டிக்கிட்டு தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால அவசியம் வாங்க. வலங்கைமான் மகா மாரியம்மன், பாடைகட்டி மாரியம்மன் உங்க அனைவருக்கும் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன்.